ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க.
ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நான் தேவிப்பட்டினம் ரவிச்சந்திரன்.
நான் தேவிப்பட்டினம் சுகந்தி.
ஆமாங்க, இவங்க எங்கள் ஊருக்காரங்க தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவகாசி சாட்சியாபுரத்தில் இருக்காங்க. இவங்க மேரேஜுக்கு தான், இவங்க வீட்டு மேரேஜுக்கு வந்திருந்தேன். பட் இவங்களுக்கு வந்து உடம்பு முடியலைங்க. இவங்களோட தம்பி பொண்ணுக்கும் அவங்களோட அக்கா பையனுக்கு தான் மேரேஜ். அதுக்கு தான் நான் வந்து வந்திருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க என்ன உடம்பு முடியலன்னு நினைப்பாங்க நிறைய பேர். ஆமாம், உடம்பு முடியல. இவங்களுக்கு வந்து ஒரு 4 வருஷமாக முடக்கம் அதை மாதிரி வீட்டில் படுத்திருக்காங்க. இவங்களை பார்க்கணும் பார்க்கணும் ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் கடவுள் இன்றைக்கி தான் வந்து நம்மளை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, பார்த்துட்டு போ அப்படின்னு. அதேமாரி பார்த்தீங்கன்னா நீங்களும் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அவங்ககிட்ட என்னென்னு ரெண்டு வார்த்தை கேளுங்க நீங்களே. ஓகே, சொல்லுங்கக்கா. சுகந்தி அக்கா சொல்லுங்கள்.
ரவிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க கொஞ்சம்.
ஓகே, அதை விடுங்க அக்கா, நீங்கள் சொல்லுங்கள். ஆமாங்க, ஜான் ஜான் ஐடி நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. ஜான் ஜான் ஐடி இவங்க தான் சுகந்தி அக்கா, சரிங்களா? பாருங்கள், எல்லாரும் தொடர்ந்து பாருங்கள். பெரிய வீடியோ போடுறோம், எல்லாருமே தொடர்ந்து பாருங்கள். ஓகே, பாய்ங்க, பாய் பாய். நீங்கள் சொல்லுங்கள்.
பாய்.